எப்படியாவது பிரைம் மினிஸ்டரை வச்சு எடப்பாடி முதல்வர் சொல்ல வச்சிடணும். இன்னைக்கு இருக்கிற பெஸ்ட் முடிவு, இன்னைக்கு எடுத்த பெஸ்ட் முடிவு, இன்னைக்கு இருக்கிற சூழலில் எடுத்த ஒரு பெஸ்ட் முடிவு.
2021ல பாஜக கூட கூட்டணியில இருக்கும்போது எடப்பாடி சொன்னதைத்தான் பாஜக கேட்டாங்க. ஆனால் வந்து இப்போ எடப்பாடி அவர்கள் பாஜக என்ன சொல்லுதோ அதை தான் கேட்டுக்கிட்டு இருக்கிறார் அப்படிங்கிற ஒரு பேட்டியையும் இப்போ அன்வர் ராஜா சொல்லியிருக்கார்.
பாயிண்ட் என்னன்னா வந்து நீங்கள் 2 நாள் முன்னாடி ரத்தன கம்பளம் விரிப்பீங்க, 2 நாளைக்கு அப்புறம் அவங்க கதையை முடிஞ்சு போச்சுன்னு பேசுவீங்களா? இப்போ இவங்க அதிமுக கெஞ்சின்னு கிடக்குறானுங்க பாஜக. நிர்மலா சீதாராமன் மூலம் தமிழ்நாட்டுக்கு பாஜக செய்கிற துரோகங்கள் தான், வேற ஒன்றுமே கிடையாது.
ஒவ்வொரு தேர்தல்லையுமே அவர்களுடைய வாக்கு வங்கி ஏறிட்டு தானே போகுது.
அந்த வாக்கு வங்கி ஏறதுன்றது வந்து.
Matru Kural நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்று நம்முடைய அரங்கிற்கு வந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் திரு பிரியன் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
2021ல பாஜக கூட கூட்டணியில இருக்கும்போது எடப்பாடி சொன்னதைத்தான் பாஜக கேட்டாங்க. ஆனால் வந்து இப்போ எடப்பாடி அவர்கள் பாஜக என்ன சொல்லுதோ அதை தான் கேட்டுக்கிட்டு இருக்கிறார் அப்படிங்கிற ஒரு பேட்டியையும் இப்போ அன்வர் ராஜா சொல்லியிருக்கார். அதாவது எம்ஜிஆர் காலத்துல இருந்து அம்மையார் ஜெயலலிதா காலம் வரைக்கும் டெல்லி தான் வந்து போயஸ் கார்டனா இருக்கட்டும், இல்லைன்னா எம்ஜிஆருடைய வீடா இருக்கட்டும், இங்கே தான் கூட்டணியே பேசுறாங்க. இப்ப புதுசா வந்து டெல்லிக்கு வந்து அதிமுகவுடைய தலைவரா இவர் போய் பேசுறாரு. இதெல்லாம் வந்து தொண்டர்களும் சரி என்னை போன்ற அவர்களுக்கும் அதை எடுத்துக்கிட முடியல. அதனாலதான் இந்த மாதிரியான மனமாற்றங்களை நான் பயணிக்கிறேன் திராவிட கட்சி திமுகவுடன் சொல்லி பேட்டி கொடுத்திருக்கிறாரு. இது எப்படி பாக்குறீங்க சார்?
இல்லை வந்து நரேந்திர மோடியெலாம் ஜெயலலிதா வீட்டுக்கு தானேங்க வந்தார்.
ம்.
மோடியெலாம் இருக்கும்போது, பிரதமராக இருக்கும்போதே வீட்டுக்கு தான் வந்தார். அப்புறம் மோடியா லேடியான்னு கேட்டு அவங்க தேர்தலில் போட்டி போட்டது வேறு விஷயம். பாயிண்ட் என்னென்னா வந்து நீங்கள் பாஜகவுக்கு வந்து தமிழ்நாட்டில் வந்து ஒரு நெகட்டிவ் ஓட்டு இருக்குது ஆக்சுவலாக. அதாவது உயர் ஜாதிகள் ஓட்டு போடுறாங்கன்னு வச்சுக்கோங்க. உயர் ஜாதிகள் அது ஓட்டு போட்டுருக்காங்க, பிஜேபிக்கு ஓட்டு போடுறாங்க. சிறுபான்மையோர் தலித்துகள்லாம் பெரும்பாலும் ஓட்டு போடுறதில்லை. அதுதான் அடிப்படையான விஷயம். ரெண்டாவது, சிறுபான்மையோர் மட்டுமே பாஜகவுக்கு ஓட்டு போடுறதில்லைன்றது தப்பான அபிப்பிராயம். பாஜகவை எதிர்க்கிறது சிறுபான்மையோருக்கு வெளியில் ஒரு பெரிய ஓட் பேங்க் இருக்குது. சிறுபான்மையோர் மட்டுமே ஏதோ பாஜக எதிர்த்து ஓட்டு போடுறாங்க அப்படின்னு கிடையாது. பாஜக பிடிக்காத சிறுபான்மையோர் அல்லாதவர்கள் ஒரு பெரிய ஓட் பேங்க் இருக்காங்க. திமுகவுக்கு அது ஒரு பெரிய பலம், அந்த அணிக்கு அது ஒரு பெரிய பலம். எல்லாரும் நினைச்சிட்டு இருக்காங்க வெறும் சிறுபான்மையோர் ஓட்டு தான், அதனால தான் வின் பண்ண. சிறுபான்மையோர் ஓட்டு போட்டு எங்கேயும் வின் பண்ண முடியாது சார். சிறுபான்மையோர் ஓட்டு போட்டால் சில தொகுதிகளில் கூடுதல் வாக்குகள் பெறலாம், சில தொகுதிகளை வெற்றி தோல்வி நிர்ணயிக்கிற சக்தி இருக்குது, நான் இல்லைன்னு மறுக்கல. ஆனால் ஒரு சிறுபான்மையோர் ஓட்டை மட்டும் வாங்கி நீங்கள் ஆட்சிக்கு வரதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப குறைவு. ஸோ அதனால் வந்து இந்த பாஜகவுக்கு எதிரான ஒரு வாக்கு வங்கி சிறுபான்மையோருக்கு வெளியில் இருக்குது. அதுக்கு என்ன காரணம் நீங்கள் கேட்பீங்க. அதுக்கு காரணம் என்னன்னா தமிழ்நாட்டுக்கு பாஜக செய்கிற துரோகங்கள் தான், வேற ஒன்றுமே கிடையாது. நிதி கொடுக்காத இருக்கிறது, மொழியை திணிக்கிறது, புதிய கல்விக் கொள்கையை கம்பல் பண்ணி அமுல்படுத்த ட்ரை பண்ணுறது, இதெல்லாம் அப்புறம் நம்ம தமிழ்நாட்டோட தொன்மையை வந்து அழிக்கிற விஷயங்களை பார்க்கறது, இந்த மாதிரி பல விஷயங்கள் இருக்குது. மகாத்மா காந்தி ஓரே இப்போ துட்டு கொடுக்காத இருக்கிறது, இது மாதிரி பல விஷயங்கள் சொல்லிகிட்டே போகலாம். கவர்னர் மூலமாக பல குடைச்சல்கள் கொடுக்கறது, எல்லாத்துக்கும் நீதிமன்றத்தை நாடும்படியான ஒரு வேலையை செய்கிறது. ஸோ இந்த மாதிரி தமிழ்நாட்டு நிர்வாகத்தை தடை ஏற்படுத்துறது, இந்த மாதிரி பல விஷயங்கள்.
ஆனா ஒவ்வொரு தேர்தல்லையுமே அவர்களுடைய வாக்கு வங்கி ஏறிட்டு தானே போகுது.
அந்த வாக்கு வங்கி ஏறதுன்றது வந்து நீங்கள் எத்தனை தொகுதியில் போட்டி போட்டுது? 21 5 தொகுதியில் போட்டி போட்டீங்க, 19 வந்து 5 தொகுதி பார்லிமெண்ட்டில் போட்டி போட்டீங்க. நீங்கள் எத்தனை பார்லிமெண்ட்டில் போட்டி போட்டீங்க? 24 மோர் தென் 22 தொகுதிகளுக்கு மேலே போட்டி போட்டீங்கல்ல. இந்த வாக்கு வங்கி கூட ஏறலன்னா அப்புறம் என்ன இருக்குது?
இல்ல.
அப்போ 5% வாங்கினீங்க, இப்போ 11% வாங்கியிருக்கீங்க.
ம்.
போட்டி போட்ட தொகுதிகள் எத்தனை? அதை கணக்கில் எல்லாம் நீங்கள் சொன்னீங்கன்னா என்ன அர்த்தம்? நீங்கள் நான் 39 தொகுதி போட்டி போடுங்க, இன்னும் 2-3% கூடயே வரும்.
ம்.
கண்டஸ்டட் ஓட் ஷேர்னு ஒன்று இருக்குது, அதை நீங்கள் பார்க்கணும். சரி, ரெண்டாவது வின்னிங் உங்களால் வின் பண்ண முடியுதா?
ம்.
சரி, இந்தியன் எலக்ட்ரல் சிஸ்டத்தில் வின் பண்ணுறது தானே முக்கியமாக இருக்குது.
ம்.
வின் பண்ணீங்களா நீங்கள்? விகிதாச்சார பிரதிநிதித்துவம், பர்சன்டேஜ் எல்லாம் பேசலாம் சார். பட் நீங்கள் எத்தனை தொகுதியில், 5 தொகுதியில் 19 போட்டி போட்டதுக்கும் 22 தொகுதிகளுக்கு மேலே 23 நினைக்கிறேன் போட்டி போட்டதுக்கும் தாமரை சின்னத்தில் போட்டி போட்டதுக்கும் வித்தியாசம் இருக்குல்ல.
ம்.
இத்தனை தொகுதியில் நீங்கள் போட்டி போட்டு நீங்கள் ஓட்டு வாங்காது இருந்தீங்கன்னா 11% கூட ஓட்டு வாங்கினா அப்புறம் உங்கள் கட்சிக்கு என்ன மதிப்பு?
ம்.
அதனால் வந்து அதை அந்த கணக்கை நீங்கள் சொல்ல முடியாது. அதில் வந்து இவங்க ஓட்டெல்லாம் அடங்கியிருக்கு. யார் ஓட்டலாம்? பாமக ஓட்டு, அதிமுக, இப்போ 24 பாமக ஓட்டு அடங்கியிருக்கு, ஏசி சண்முகம் ஓட்டு அடங்கியிருக்கு, தினகரன் ஓட்டு அடங்கியிருக்கு, ஓபிஎஸ் ஓட்டு அடங்கி, எல்லாம் ஓட்டு அதில் இருக்குல்ல.
அதிமுகவுடைய ஓட்டு. 24 பாமக. ம்.
அதில் அதனால் நீங்கள் அதை வச்சு நீங்கள் ஒன்றும் பெருசாக கணக்கு போட முடியாது. அது வேணால் அண்ணாமலை வேணால் அவர் சொல்லிப்பாரே தவிர பெருமையாக என்னோட இதில் வந்து வளர்ந்துருக்குன்ட்டு. போட்டி போட்ட தொகுதிகளை பார்க்கணும். நீங்கள் 19க்கும் 24க்கும் உள்ள வித்தியாசத்தை பார்க்கணும்.
ம்.
ரெண்டாவது அப்படி பார்த்தீங்கன்னா நீங்கள் 21 நீங்கள் போட்டி போட்டிங்களா, 20 தொகுதி கொடுத்தாங்களே, 4 தொகுதி வின் பண்ணீங்க. நீங்கள் 10-15 தொகுதி வின் பண்ணியிருக்கலாம், ஏன் வின் பண்ணல?
ம்.
இப்போ அண்ணாமலை காலத்தில் வளர்ந்துருக்குன்னு ஒரு பெருசாக சொல்கிறாங்க. நான் தான் வளரலைன்னு சொல்கிறேன். நான் 5 இடத்துல போட்டி போட்டதுக்கு 22 இடத்துல போட்டி போட்டு நீங்கள் 11% சொல்கிறதுல அர்த்தம் கிடையாது.
ம். ம்.
அதே 5 இடத்துல போட்டி போட்டு நீங்கள் 10% ஓட்டு வாங்கினீங்கன்னா, இல்லை ஒரு இடத்துல வின் பண்ணீங்கன்னா, 2 இடத்துல வின் பண்ணீங்கன்னா ஒரு அர்த்தம் உண்டு.
ம்.
உங்களுக்கு நல்ல தொகுதியான நாகர்கோயிலே நீங்கள் தோக்குறீங்க, உங்களுக்கு நல்ல வெற்றி வாய்ப்புள்ள அண்ணாமலை நீங்களே நீங்கள் கோயம்புத்தூரில் நீங்கள் தோக்குறீங்க.
ம்.
இத்தனைக்கும் கோயம்புத்தூரில் வந்து நீங்கள் தோற்று போகிறீங்க. நீங்கள் உங்களுக்கு உங்களோட பேஸ் இருக்கிற இடத்துல தோற்று போகிறீங்க நீங்கள். அதனால் இது வந்து சிறுபான்மையோருக்கு வெளியில் இருக்கிற ஓட் பேங்க் நிறையா இருக்குது.
ம்.
அதனால் ஏதோ பாஜகவோட இல்லாதனால சிறுபான்மையோர் ஓட்டை மட்டும் இழக்கிறோம் கிடையாது.
ம்.
பாஜகவோட நீங்கள் இருக்கிறதுனால சிறுபான்மையோர் ஓட்டை மட்டும் இழக்கலை, சிறுபான்மையோர் அல்லாதோர் ஓட்டு, பாஜக பிடிக்காத ஓட்டு நீங்கள் இழக்கிறீங்க.
ம்.
ஸோ அதுதான் வந்து தமிழ்நாட்டில் முக்கியமான ஓட் பேங்க் இருக்குது. அந்த ஓட் பேங்கை தான் வந்து விஜய் குறி வைக்கிறார்.
ம்.
பாஜக எதிர்க்கிறது மூலமாக அந்த ஓட் பேங்கை தான் குறி வைக்கிறார். திமுகவுக்கு போகிற ஓட்டை வந்து கட் பண்ணணும்னு பார்க்குறாரு அவர். ஆக்சுவலாக அது ஒரு வகையில் பாஜகவுக்கு ஏற்புடைய ஒரு விஷயம் தான் வச்சுக்கோங்க.
ம். ம்.
திமுகவுக்கு போகிற ஓட்டை குறைக்கணும்னு தானே அவர் திமுக பாஜக எதிர்ப்பை கையில் எடுக்கிறாரு.
பாஜக.
ஸோ அது ஒரு பக்கம் இருக்குது. அதனால் அதிமுகவை பொறுத்த மட்டும் எடப்பாடி வந்து ஒரு செல்வாக்கு மிக்க தலைவர் கிடையாது. அமித்ஷா அப்படி கிடையாது. நேஷனல் லெவலில் பிஜேபியில் ஸ்ட்ராங்காக இருக்கார் அவர்.
ம்.
அவர் வந்து நினச்சா என்ன வேணால் பண்ணலாம் இந்தியாவில் இன்றைக்கி. அதனால் வந்து அவர் நினச்சா உங்கள் வீட்டுக்கு சிபிஐ அனுப்பலாம், இடி அனுப்பலாம், எல்லாரையும் அனுப்பிச்சுட்டே இருக்கலாம் அவர். ஸோ அந்த பாயிண்டில் வந்து அவர் வேறு வழியில் இப்போ அவர் சொல்கிறத கேட்க வேண்டியதாக இருக்குது.
ம்.
இவ்வளோ தூரம் அவர் பேசுகிறாரு. இவர் ஒரு தடவையாவது வந்து இவர் அமித்ஷா வந்து எங்கள் கூட்டணியில் அதிமுக தான் வெற்றி பெறும், அதிமுக வெற்றி பெற்ற எடப்பாடி தான் முதல்வர் சொன்னாரா?
இல்ல.
இதுவரையும் எடப்பாடி முதல்வர் ஒரு வார்த்தை சொல்ல.
சொல்லல.
இப்போ நீங்கள் என்ன சொல்கிறீங்க, நாங்கள் என்ன ஏமாளிகளா ஆட்சியில் பங்கு கொடுக்கன்றீங்களே?
ம்.
தைரியம் இருந்தால் உங்க கூட கூட்டணியில் இருக்கிற ஒரே கட்சி பாஜக தான். நீங்கள் ரெண்டு பேரும் கூட்டணி அமைச்சு 3 மாதம் ஆகுது, வேறு எந்த கட்சியும் உங்கள் கூட்டணியில் வந்து சேரல. ஏன் சேரல? அதை யோசிச்சிங்களா நீங்கள்? உங்கள் கட்சியில் வருத்தம் இருக்குது வேறு விஷயம். ஏன் நீங்கள் போகிற இடத்துல கூட்டம் வரலாம், நீங்கள் கூட்டத்தை சேர்க்கலாம், அது வேறு விஷயம். அவங்க ஓட்டு போடுவாங்களே தெரியாது. பாயிண்ட் என்னன்னா வந்து உங்கள் கூட ஏன் எந்த கட்சியும் கூட்டணி சேரல?
ம்.
எல்லா கட்சியும் நீங்கள் பாஜகவோட கையில் தோல் பிடிச்சிருந்தே நீங்கள் போயிட்டு இருக்கீங்க. நீங்கள் வந்து பாஜகவே வேண்டான்னு கடுமையாக விமர்சிக்கிற திருமாவளவனையும் சிபிஐ சிபிஎம்ஐ ஏன் கூப்பிடுறீங்க?
ம்.
அப்போ நீங்கள் பாஜக விட்டு ஓடுறதுக்கு ரெடி ஆகிட்டீங்களா? இல்லை பாஜகவுக்கு துரோகம் பண்ண போறீங்களா? பாஜக இருக்கிற இடத்துல எப்படி சார் இந்த 3 கட்சி வரும்?
வர மாட்டாங்க.
நீங்கள் அவ்வளோவாது கூப்பிடுறீங்க, கூப்பிட்டு அவங்க வரலன்னு கடுமையாக அவங்க வந்து பதில் சொல்லணும்னா 2 நாள் கழிச்சு சொல்கிறீங்க.
ம்.
திமுக துட்டு வாங்கின சிபிஎம் வந்து கம்யூனிஸ்டுகள் வந்து அப்பயே முடிஞ்சு போச்சு அவங்க கதைன்றீங்க.
கம்யூனிஸ்ட் இருக்கானே தெரியல அப்படிங்கிறாரு.
இருக்கா நான் சொல்கிறேன், இருக்கா இல்லைன்னு தெரியலன்னு இப்போ சொல்கிறீங்களா? அப்போ 2 நாள் முன்னாடி அந்த புத்தி எங்கே போச்சு?
ம்.
ஏன் கூப்பிட்டீங்க? அவங்களுக்கு ரத்தன கம்பளையும் விரிச்சிங்க.
ம்.
2 நாள் முன்னாடி ரத்தன கம்பளம் விரிப்பீங்க, 2 நாளைக்கு அப்புறம் அவங்க கதையை முடிஞ்சு போச்சுன்னு பேசுவீங்களா?
ம்.
அப்போ உங்க நீ என்ன குழப்பத்தில் இருக்கீங்க? தெளிவில்லை. ஏன்னா உங்களுக்கு வந்து பாஜக அந்த அளவுக்கு உங்களுக்கு குடைச்சல் கொடுக்குறான், உங்க அந்த அளவுக்கு உங்களுக்கு குடைச்சல் கொடுக்குறான்.
ம்.
நான் தான் முதல்வர்ன்றான், பங்குன்றான் ஆட்சியில். இப்போ என்ன சொல்கிறாரு இவர் நயினார் நாகேந்திரன் என்ன சொல்கிறாரு? அது எந்த உள்நோக்கமும் கிடையாது, எந்த உள்நோக்கம் கிடையாது.
ம்.
அதாவது வந்து ஆட்சியில் வந்து பங்கு கொடுக்க நாங்கள் என்ன ஏமாளிகளான்னு எடப்பாடி சொன்னதில் எந்த உள்நோக்கமும் கிடையாதான்.
ஆமா. ஆமா.
எப்படிங்க உள்நோக்கம் இல்லை? அதான் வெளிப்படையாகவே சொல்கிறாரு அவர் தான்.
ம்.
இது உள்நோக்கமே பார்க்க வேண்டாம், வெளிப்படையாகவே சொல்கிறாருங்க.
வெளியிலே சொல்றாரு.
உனக்கு கூட்டணியில் இடம் ஆட்சியில் பங்கு கொடுக்க மாட்டேன்னு சொல்கிறாரு. ஆனால் முருகன் என்ன சொல்கிறாரு? எதா இருந்தாலும் அமித்ஷா தான் முடிவு எடுப்பாருன்றார்.
ஆமா.
அப்போது அமித்ஷா முடிவு எடுப்பாருன்னா அவர் என்ன முடிவு எடுப்பார்? அவர் தான் சொல்லிட்டாரே. இப்போ இவங்க அதிமுக கெஞ்சின்னு கிடக்குறானுங்க பாஜகட்ட.
ம்.
நிர்மலா சீதாராமன் மூலமாக தூது விட்டுன்னு இருக்கானுங்க. அமித்ஷாக்கும் பிரைம் மினிஸ்டர் வராராமே 27ஆம் தேதி, எப்படியாவது பிரைம் மினிஸ்டர் வச்சு எடப்பாடி முதல்வர் சொல்ல வச்சிடணும்.
ம். ஆமா. ம்.
நம்ம கூட்டணி வெற்றி பெற்றால் நம்ம கூட்டணியில் எடப்பாடி அவர்கள் முதல்வராக நெக்ஸ்ட் இயர் பாருங்க அப்படின்னு இந்தியில் அவர் பேசுவார். அடுத்த வருஷம் பாருங்க இவர் தான் முதல்வராக இருப்பார், எடப்பாடி தான் அப்படின்னு அவர் பேச வைக்கிறதுக்கான முயற்சிகளில் இவங்க இறங்கியிருக்காங்க.
ம்.
பேசுங்க, எங்கள் கூட்டணி ரொம்ப குழப்பத்தில் இருக்குது அப்படின்னு அமித்ஷாக்கு நீங்கள் அடுத்த பேட்டி கொடுக்கும்போது எப்படியாவது எடப்பாடியை முதல்வர் சொல்லிடுங்கன்னு இப்போ பாஜகவுக்கு தூது விட்டுன்னு இருக்காங்க. யார் இங்கே இருக்கிற வேலுமணி தங்கமணிலாம் அவங்க விருப்பத்தின் பேர் தானே சேர்ந்துருக்காங்க.
ம்.
எல்லாருக்குமே சொத்தை பாதுகாக்கணும் சார், வேற என்ன செய்யறது? அதான் நோக்கம் தானே, வேற என்ன இருக்குது? ஸோ அதனால் வந்து எல்லாருக்கும் ஒரு பயம், பாஜகவை பார்த்தா பயம், அதனால் அவங்க சேர்ந்துருக்காங்க. ஸோ அந்த அடிப்படையில் வந்து இவங்க ஆனால் பேசும்போது பார்த்தீங்கன்னா ஒரே பாயிண்ட் தான், திமுக பாஜகவோட கூட்டணி வச்சது இல்லையா, இப்போ நாங்கள் ஏன் வைக்கக்கூடாது?
ம்.
அது தவிர அவங்ககிட்ட வேறு காரணமே கிடையாது. திமுக வச்ச காலகட்டம் வேற, அப்போ இருந்த தலைவர்கள் வேற, இப்போ 2014க்கு அப்புறம் மோடி கொண்டு வர சட்டங்கள் வேற, இப்போ ஒரே நாடு ஒரே தேர்தல் போன்ற விஷயங்கள், அப்புறம் தொகுதி மறுசீரமைப்பு போன்ற விஷயங்கள், இதெல்லாம் வந்து ஏற்புடைய ஒரு விஷயமா இல்லை.
ம்.
எதிர்கட்சிகள் எல்லாமே எதிர்க்கிறாங்க. தொகுதி மறுசீரமைப்பில் தமிழ்நாட்டுக்கு என்ன மாதிரியான ஒரு இது பாதிப்பு வரும்னு சொல்ல முடியல.
ம்.
அது பாதிப்பு வராதுன்னு உறுதிமொழி கொடுக்கறதுக்கு அவங்க ரெடியாக இல்லை.
இல்ல. ஆமா.
ஸோ அதனால் வந்து இது மாதிரி பல விஷயங்கள் போயிட்டுருக்கு. வக்ஃப் போர்டு பில் வந்துட்டு நாளைக்கு யூனிஃபார்ம் சிவில் கோடு வரும், சிறுபான்மையோர்களை எவ்வளோ தூரம் பிரச்சனை பண்ணுமோ பண்ணுவாங்க.
அதனால் வந்து இது கூட இப்போ அதிமுக இருந்ததுன்னா வந்து எப்படி அதை ஏற்றுக்க முடியும் நம்ம அன்வர் ராஜானால?
ம்.
ஸோ அன்வர் ராஜாவோட முடிவு கரெக்ட் தான். அவருக்கு இந்த சூழலில் வேறு வழி கிடையாது.
ம்.
ஏன்னா இது திராவிட பாரம்பரியத்தில் வந்தவர், எம்ஜிஆர் காலத்துலேருந்தே கட்சியில் இருக்கார். அவர் காங்கிரஸுக்கோ வேறு எந்த கட்சிக்கோ போக முடியாது.
ம்.
இருக்கிறதுல இப்போ திமுகவில் ஓரளவுக்கு மாநில சுயாட்சிக்கெல்லாம் போராடுறாங்க, மாநில உரிமைகளுக்காக போராடுறாங்க, மொழி திணிப்பு எதிர்த்து போராடுறாங்க, இருமொழி கொள்கையில் உறுதியாக இருக்காங்க, புதிய கல்விக் கொள்கையை அறிமுகப்படுத்த மாட்டோன்றதில் உறுதியாக இருக்காங்க. ஸோ இந்த மாதிரி கவர்னர் எடுத்து கேஸ் போகிறாங்க, சுப்ரீம் கோர்ட்டில் தீர்ப்பு வாங்குறாங்க. இந்த மாதிரியான விஷயங்களை கையில் எடுக்கிறதுனால சரி ஒரு திராவிட பாரம்பரியத்தில் இருக்கிற ஒரு கட்சி அது அப்படின்னு நினச்சி அதில் அவர் சேர்றதுக்கான ஒரு முயற்சி எடுத்து அதில் போய் சேர்ந்துட்டார் வச்சுக்கோங்க.
ம்.
அவருக்கு இருக்கிற இன்னைக்கு இருக்கிறதுலே பெஸ்ட் ஆப்ஷன் அதுவாக தான் இருக்க முடியும்னு நினைக்கிறேன்.
ம்.
இல்லை அவர் அரசியலை விட்டு விலகணும். இப்போ ராமநாதபுரத்தோட பாலிடிக்ஸ் பார்த்தீங்கன்னா நீங்கள் பாஜகவோட இருந்தீங்கன்னா அது தேர்றது கஷ்டம்.
2 ஆப்ஷன். ஆமா.
அங்கே ராமநாதபுரத்தில் பாஜக என்ன பண்ணுறாங்கன்னா மத துவேஷத்தை கிளப்பி தான் ஓட்டு வாங்குறாங்க.
ம்.
ராமநாதபுரத்தில் பாஜக போட்டி போடுது பார்த்தீங்களா, அவங்க இந்து முஸ்லீம் விஷயத்தை மத நல்லிணக்கத்தை கெடுக்கிற மாதிரி பண்ணி தான் அங்கே ஓட்டு வாங்குறாங்க.
ஆமா. கையில. ம். ம்.
ஸோ அந்த இடத்துல நீங்கள் பாஜகவில் கூட்டணியோடு நீங்கள் இருந்து போட்டி போட்டிங்கன்னா கூட உங்கள் ஓட்டே உங்களுக்கு விழாது.
ம்.
சிறுபான்மையோரும் உங்களுக்கு ஓட்டு போட மாட்டாங்க, அவரும் ஓட்டு போட மாட்டான், பாஜக ஆதரவாளரும் ஓட்டு போட மாட்டான்.
கண்டிப்பா.
அப்புறம் நீங்கள் என்ன பண்ணுவீங்க? அங்கே வின் பண்ணவே முடியாதுங்க ஆக்சுவலாக.
ம்.
ஸோ இந்த மாதிரி சூழலில் வந்து அவர் வெளியில் வந்தது கரெக்டாக தான். திமுகவில் சேர்ந்தது இன்றைக்கி இருக்கிற பெஸ்ட் முடிவு, இன்றைக்கி எடுத்த பெஸ்ட் முடிவு, இன்றைக்கி இருக்கிற சூழலில் எடுத்த ஒரு பெஸ்ட் முடிவாக நான் பார்க்குறேன்.
உங்களுடைய நேரத்தையும் கருத்துக்களையும் பகிர்ந்து கொண்டதற்கு ரொம்ப நன்றி. வணக்கம்.
Thank you.